ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் 7/10/2024 முதல் 13/10/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரிய பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். நல்லவன் நல்ல இடத்தில் இருக்கிறது மட்டும் இல்லை, நல்லவனால் பார்க்கப்படுகிறார். குருவால் பார்க்கப்படுவது சிறப்பு, ரொம்ப சிறப்பு. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான ஒரு வாரம். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் குடும்பத்தை பற்றியும் பொருளாதாரத்தை விரிவுபடுத்துவது எப்படி, அதாவது பணம் எப்போ அதிகமாக இன்னும் எப்படி சம்பாதிப்பது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்கள் நல்ல ஒரு முன் யோசனையோடு செயல்பட்டு அதிக ஈடுபாட்டோடு இருந்து நல்ல சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். இருந்த போதிலும் சனி பகவான் ராசியை பார்க்கிறார். அது என்ன அப்படின்னாக்கா, கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற ஒரு முனைப்பு இருக்காது. மற்றபடி பாருங்கள், ரெண்டாம் இடம் சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை, நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்கள் நல்ல சிறப்பாக செய்யலாம். குடும்பத்தில் நிம்மதி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும். அற்புதமான நேரம். அதே நேரத்தில் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பப் போகிறது, பண மழை பொழியப் போகிறது என்று சொல்லலாம். 3க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் நல்ல நிலையில் இருக்கிறார், ஆட்சி நிலையில் இருக்கிறார். அப்போது சுக்கிரனுடைய ஆதிக்கம் சினிமா மற்றும் தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடிய, அதுவும் பாருங்கள், அதில் புதனும் இருக்கிறார். அப்போ புதனும் சுக்கிரனும் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. அப்படின்னும்பொழுது பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், மற்றபடி சினிமா மற்றும் தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் பணியாற்றுபவர்கள், வங்கிகள், அரசு கருவூலம், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, ஃபைனான்ஸ் துறையில் இருக்கக்கூடிய, அதாவது ஃபைனான்ஸ் பண்ணக்கூடியவர்கள், இவங்க அத்துணை பேர்களுக்கும் ஒரு சிறப்பான நேரம். வீடு இவ்வளோ அலங்காரம் செய்பவர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணவர்கள், கலை நுணுக்கம் அறிந்தவர்கள், ஆர்டிஸ்டுகள், இவங்க எல்லாருக்கும் நேரம் பொன்னான நேரம், அற்புதமான நேரம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பரோ சூப்பர். அப்போது நல்ல வருமானம் வருதுன்னு சொன்னால், அப்போ 4ஆம் இடத்தை குரு பார்க்குறாருன்னு சொன்னால், அப்போ வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, தோட்டம் துறவு வாங்குவீங்க, பிள்ளைகளை உயர்கல்வி வெளிநாட்டுக்கு அனுப்பி உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. இப்படி நல்ல விஷயங்கள் நடக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், சுகவாசிகளாக இருக்க போகிறீர்கள். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. 4ஆம் இடம் ரொம்ப சிறப்பு, சுகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. 6ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்போ சுகவாசிகளாகவும் ஆரோக்கியம் நிறைந்தவர்களாகவும் ஆரோக்கியவாசிகளாகவும் இருப்பீர்கள் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை பெற்றுத்தரும். இந்த 7ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கிறதால எதிர்மறையான, அதை தீய பலனை தரக்கூடியவர் மாறாக யோகமான பலன்களை தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். அப்போ சனி பகவானும் உங்களுக்கு கைகோர்த்து கொண்டு நல்லது செய்ய பாருங்கள். இந்த ராசி அன்பர்களுக்கு எல்லா கிரகங்களும் ஃபேவரபுளாக இருக்குது, சாதிக்கக்கூடிய ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. ஏன்னா 4க்குடையவன் 11இல் இருக்கார். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு ஆதாயம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக அது ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் உங்களுக்கு இந்த ராகு 8ஆம் இடத்தில் இருக்கிறதால அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா நீங்கள் உங்களுடைய உங்கள் நேரத்தையும் செலவு பண்ணிவிட்டு உங்கள் பணத்தையும் செலவு பண்ணிவிட்டு அசிங்கம் அவமானத்தை பெற்றுக்கொண்டு வரக்கூடிய நேரம். எச்சரிக்கையோடு இருங்க. ஆனால் வெளியூர் வெளிநாடு போயிட்டீங்கன்னா தப்பிச்சிங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது, ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதே நேரத்தில் 9ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம், தந்தைக்கு தொழில் முடங்கப்படலாம், அல்லது தந்தையினுடைய தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம். பங்காளிகளுக்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரலாம். பாக்கிய குறைவு ஏற்படுகிறது. அது காம்பன்சேட் பண்ணுறதுக்கு அதிகப்படியான உழைப்பும் குலதெய்வத்துடைய அனுகிரகமும் பெற்றுக்கொள்ளுங்கள். மற்றபடி 10ஆம் இடத்துல குரு இருக்கிறார், சூப்பருங்க. 10ல் ஒரு நல்ல சுபகிரகம் இருக்கிறது, ரொம்ப சிறப்பு. 10 குடையவன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறது 3ஆம் இடத்துல, அது அதை விட சிறப்பு. அப்போது இந்த அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு நல்ல சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். சாதிக்கக்கூடிய நேரம். டிரான்ஸ்ஃபராக, ப்ரமோஷனாக, இன்க்ரிமெண்ட்டாக உங்கள் என்ன இது தேவையோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தேறும். இல்லை வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை சொந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சொந்த தொழில் பண்ணலாம். ஸோ இப்படி சாதிக்கக்கூடிய நேரம் அற்புதமான ஒரு 10ல் குரு இருக்கிறதால ஒரு ஆசிலேஷன் மைண்டு உள்ளவங்க இந்த தொழில் பண்ணால் சரியாக வருமானம் இல்லை, தொழிலை மாற்றிடலாமா அப்படின்னா மாற்றிடுங்க. உங்களுக்கு ஏற்புடையதாக மாற்றப்பட்டு ரொம்ப சிறப்பாக ரொம்ப நல்லா பணியாற்றுவீங்க. தொழில் நல்லா போகும், ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படுத்தி விடுவார். மற்றபடி மூத்த சகோதரர்களாலும் ஆதாயம், எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசியை சனி பார்க்குறது கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி சுக்கிரனுக்கு உண்டான ஒரு நிலை, அதாவது நீங்கள் ஸ்ரீரங்கம் பெருமாளை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தொழில் ரீதியாக சாதிப்பீங்க, உத்தியோக ரீதியாக நல்லது நடக்கும். வாக்கு சாதுரியம் உடையவர்கள் நிச்சயமாக சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். உங்களை உலகம் பாராட்டப் போகிறது, பெயர் எடுக்கப் போகிறீர்கள். அற்புதமான ஒரு வாரம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.